News time T N நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் மூத்த பத்திரிகையாளர் திரு Damodharan Prakash அவர்கள் இணைஞ்சிருக்கார். வணக்கம் சார்.
வணக்கம் அனிதா டேனியல் மேடம், வணக்கம்.
சார், இன்றைக்கு Aadhav Arjuna பார்த்தீங்கன்னா உத்தரகாண்ட்லேருந்து சென்னை திரும்பிட்டாரு. ஆல்ரெடி கோர்ட்லேருந்து ஒரு வழக்கு ஒன்று வந்திருந்தது, அவர் அரெஸ்ட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி. இப்போ அவர் அரெஸ்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா சார்?
ஆதவ் வந்து உத்தரகாண்டில் போயிட்டு ஒரு ஒரு பாஸ்கெட் பால் அசோசியேஷனுடைய அகில இந்திய தலைவர் அவர். அந்த அசோசியேஷன் மீட்டிங்க்காக போயிருக்காரு. அதுங்க அங்கே வந்து சீஃப் மினிஸ்டர் வந்து உத்தரகண்ட் சீஃப் மினிஸ்டர் வந்து புந்தர் சிங் சுவாமி, அவரும் அந்த ஃபங்க்ஷனில் கலந்துக்க வேண்டியிருந்தது. அப்போது அங்கே I B, Intelligence Bureau of India, அவங்க வந்து வார்ன் பண்ணுறாங்க, இந்த மாதிரி நீங்கள் வந்து அவனோட சேர்ந்து கூட்டத்தில் அட்டன் பண்ணாதீங்க, அந்த ஆள் வந்து ஒரு நேஷ்னல் செக்யூரிட்டியை வந்து மீறக்கூடிய வகையில் ஒரு ட்வீட் போட்டான், ட்வீட் போட்டு அவன் வந்து அங்கேருந்து கைது செய்து விடுவாங்கன்னு பயந்து இங்கே வந்திருக்கான் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது புந்தர் சிங் சாமி வந்து ஆதவ் அர்ஜுனை கூப்பிட்டு நீ வந்து இந்த ஃபங்க்ஷனுக்கு வராத அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அந்த ஃபங்க்ஷன்லேருந்து எஸ்கேப் ஆன ஆதவ் அர்ஜுன் ரெட்டி வந்து நேராக தமிழ்நாட்டுக்கு வந்திருக்காரு. தனி விமானம் எப்போ வரும் போகுன்றது வந்து எல்லா போலீஸ்காரங்களுக்கும் தெரியும். அந்த மாதிரி அவர் வந்திருக்காரு. அவரை அரெஸ்ட் பண்ணாமல் விட்டுருக்காங்க. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவருன்னா இருக்குது, ஆதவ்னா இருக்குது, புஸ்ஸி ஆனந்து, நிர்மல்குமார், அப்புறம் இந்த நாமக்கல் மாவட்ட செயலாளர் ஒருத்தன், அதுக்கப்புறம் Vijay, இத்தனை பேர் வந்து லிஸ்ட்டில் இருக்காங்க. Vijay வந்து இப்போ கைது பண்ணுவாங்களா மாட்டாங்களா அப்படின்ற மாதிரி தான் பெரிய விவாதம் போயிட்டுருக்கு. Vijay வந்து என்ன அவர் வழக்கில் அவரை கைது பண்ணணும் அப்படின்றது, அவரை Vijay வந்து கைது பண்ணால் Vijayக்கு வந்து ஒரு அனுதாபம் வந்து உருவாயிடும், அவரை வந்து ரொம்ப நம்மளே வந்து ஒரு பெரிய ஆளாக்கி விடுறோம். Vijay வந்து ஒரு சிறப்பு அழைப்பாளராக அந்த கூட்டத்தில் கலந்துக்கிட்டாரே தவிர அவர் எந்த அஃபென்ஸும் பண்ணலை அப்படின்றது ஒரு சைடு ஆர்குமெண்ட். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அஃபென்ஸில் அவர் இருக்கார். தான் அவர்கிட்ட கேட்டகாரிக்கலாக சொல்கிறாங்க, நீங்கள் வந்து கும்பலை கூட்டிகிட்டு வரக்கூடாதுன்னு. அவர் நாற்பது காரில் வந்து கும்பல் வருது, அதை அவர் அலோ பண்ணுறாரு. அதே மாதிரி செகண்ட் நம்பர் டூ அஃபென்ஸ் வந்து என்னென்னா, அவர் வந்து லைட்டை ஆஃப் பண்ணிட்டு உக்காந்துடுறாரு. உக்காந்துட்டு வரும்பொழுது எங்கே அவர் லைட் ஆஃப் பண்ணாரோ அங்கே பார்க்கறதுக்காக நின்ன கும்பல் வந்து அவர் லைட் ஆன் பண்ணுற இடம் வரைக்கும் ஓடி வருது. ஏற்கனவே ஒரு நாலாயிரம் ஐயாயிரம் பேரை வந்து காரில் கூப்பிட்டு வர்றாரு. அது இல்லாமல் அவரை ரிசீவ் பண்ணுறதுக்கு ஒரு நாலாயிரம் பேர் இருக்காங்க, அவங்க வராங்க, எல்லாரும் உள்ளே வராங்க. நெரிசல் வருது. நெரிசல் வந்தவுடனே கத்துறானுங்க பசங்க, பத்து பேர் செத்து போயிட்டு தான் சொல்கிறாங்க. இவரோட செக்யூரிட்டி ஆஃபீஸரும் சொல்கிறாரு, க்ளவுட் பஸ்ட் ஹோகயா, நீங்கள் பத்து நிமிஷத்துக்கு பத்து நிமிஷத்துலேருந்து கிளம்பிடுங்க நீங்கள் அப்படின்னு இவருடைய செக்யூரிட்டி ஆஃபீஸரும் சொல்கிறாரு. இவரு என்ன பண்ணுறாரு, அங்கே வந்து தண்ணி கேட்குறாங்கன்னு பாட்டில் தூக்கி போடுறாரு. அப்போ இவர் கண்ணு முன்னாடியே தான் அந்த சாவுகள் நடக்குது. ஆம்புலன்ஸ் வருது, ஆம்புலன்ஸை இவர் கிண்டல் பண்ணுறாரு. அந்த இடத்துக்கு அவர் வர்றதுக்கே ஏழு மணி நேரம் தாமதமாக வர்றாரு அவர். இதெல்லாமே வந்து Vijay மேலே இருக்கக்கூடிய வழக்குகள், Vijay செய்த குற்றங்கள். அவரும் Aadhav Arjuna ரெட்டியும் வந்து பாட்டில்ஸ் போட்டு தான் அந்த வந்து கண்ட்ரோல் பண்ணுறாங்க. ஸோ இது வந்து Vijay மேலே எதுவும் குற்றம் இல்லாத மாதிரியும், Vijay வந்து அந்த இடத்துக்கு சிறப்பு அழைப்பாளராக தான் போனார், இந்த சமயத்தில் வந்து Vijay மேலே வந்து வழக்கு போட்டால் அது வந்து அவருக்கு எதிராக போயிடும் அப்படின்ற மாதிரி திமுகலேயே ஒரு பெரிய கும்பல் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. நம்ம புலனாய்வுத்துறையிலையும் இன்டெலிஜென்ஸ்லேயும் செந்தில்வேல் மாதிரி ஆட்கள் வந்து அதுக்கு தயாராக இல்லை. Vijay வந்து அரெஸ்ட் பண்ணணுன்றதுக்கு செந்தில்வேல் வந்து தயாராக இல்லை, டேவிட்சன் தேவாசீர்வாதமும் தயாராக இல்லை. இவங்க எல்லாமே இன்டர்ன் வந்து Vijayக்கு சப்போர்ட்டாகவே தான் இவங்க இருக்கிறாங்க. ஆனால் Vijay வந்து இதில் வந்து தப்பு பண்ணியிருக்காரு அப்படின்றத வந்து முதல்ல சொன்னாலும் நம்ம தான், நம்ம சேனலில் தான் வந்து Vijay வந்து கைது செய்யப்படணுன்றத முதல்ல முதல் முதலாக சொன்ன ஆட்களே நம்ம தான். அதுக்கப்புறம் இப்போ திருமாவளவன் சொல்லி, அதுக்கப்புறம் இப்போது நீதியரசர் செந்தில்குமார் வந்து தலைமை பண்பே இல்லாத ஒரு ஆள், அந்த பற்றி கவலையே படலை, எந்த விதமான விஷயங்களும் இவர்கிட்ட இல்லை, இவர் எப்படி ஒரு தலைவர், தாவேக்கான்றது ஒரு கட்சியா அப்படிலாம் வந்து கேள்விகள் வந்து ஏகப்பட்ட கேள்விகள் வருது. இப்போ லயோலா மணின்னு ஒருத்தர் கூட என்ன பண்ணுறாரு, நீதிபதி வந்து அளவுக்கு மீறி கருத்தை சொல்கிறாரு, நீதிபதி வந்து தன்னுடைய கருத்தை நிறுத்திக்கணும், நியாயமான கருத்து சொன்னால் நாங்கள் ஏற்றுப்போம், இவங்க வந்து கள்ளக்குறிச்சிக்கும் மற்ற இடங்கள்லையும் நடந்தது வேங்கை வாசல் மாதிரி நடந்த இடங்களை பற்றிலாம் இவங்க இந்த அளவுக்கு கருத்து சொன்னதில்லை, கரூரை பற்றி மட்டும் இவங்க எப்படி இவ்வளோ கருத்து சொல்லலாம் சொல்லிட்டு வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸில் போட்டு எடுத்துட்டார். ஆதவ் அர்ஜுன் ரெட்டி வந்து இலங்கை மாதிரி நேபாள் மாதிரி ஜென்செட் புரட்சி வந்து இளைஞர்கள் தலைமை தாங்கிறது வந்து தமிழகத்தில் நடக்கும், அந்த புரட்சி தீயின் முன்னாடி எல்லா உண்மைகளும் வெளியில் வரும்ன்றார். இப்போது இன்னைக்கு பிடிஐயில் பேசும்போது கூட ஜஸ்டிஸ் will be justice வந்து உண்மை என்பது உண்மையும் நீதியும் விரைவில் வெளிவரும் அப்படின்ற மாதிரி தான் சொல்கிறார். ஆக Vijayயை பொறுத்த வரைக்கும் Vijayயை கைது பண்ணக்கூடாது அப்படின்றதுல தமிழக அரசு உறுதியாக இருக்குது. இன்டர்ன் வந்து தமிழக அரசு பயப்படுது, Vijayயை கைது பண்ணால் என்ன ஆகும், ஒரு மாதிரி ஆஃப்டர் மாத் எஃபெக்ட் ஆகிடுமா, அவரை வந்து ஹீரோ ஆக்கிடுவாங்களா அப்படின்ற மாதிரி ஒரு பயம் என்பது இருக்குது.
இப்போது புஸ்ஸி ஆனந்தை பார்த்தீங்கன்னா, நீங்கள் புஸ்ஸி ஆனந்த் எங்கே இருக்காருன்னு தேடினா, அவர் வந்து அவரோட மூமெண்ட்டை ட்ரேஸ் பண்ணும்போது அவர் வந்து பாண்டிச்சேரி போயிட்டு பாண்டிச்சேரியிலேருந்து பாண்டிச்சேரிக்கும் ராமேஸ்வரத்துக்கும் இடையில ட்ராவல் பண்ணிகிட்ருக்கார். அவர் ட்ராவல் பண்ணுறது ஃபுல்லாக போட்லேயே ட்ராவல் பண்ணுறாரு. நீங்கள் சர்ஃபேஸில் வந்து பிடிக்கவே முடியாது. அவரோட செல்ஃபோன் சிக்னல் ஃபுல்லாக வந்து கடலில் தான் இருக்குது. கடல்ன்றது எவ்வளோ பெரிய ஸ்கொயர் கிலோமீட்டர், இங்கேருந்து ஆஸ்திரேலியா வரைக்கும் இருக்குது கடல், ரைட்டா? அவர் நினச்சார்னா அதே போட்டில் நம்ம சிங்கம் த்ரீ படத்தில் வர மாதிரி, அந்த போதை கடத்தல் மன்னன் வர்ற மாதிரி அவர் வந்து கப்பலை க போட்லேருந்து கப்பலில் மாதிரி அவர் பாட்டுன்னு போயிடுவார், ஆஸ்திரேலியா போயிடுவார். அதே மாதிரி நம்ம நன்னம்பிக்கை முனையை சுற்றி அவர் ஆப்பிரிக்கா கூட போயிடுவார். நிர்மல்குமார் எங்கே இருக்கான்றது தெரியல. அவர் இவரை மாதிரி லோக் பெரிய ஃபிகர்லாம் கிடையாது, லோக்கல் ஃபிகர் தான், அவரை ஈஸியாக பிடிச்சிடலான்றது தான். அடுத்தது பார்த்திங்கன்னா அந்த நாமக்கல் மாவட்ட செயலாளர் அவரும் தலைமறைவு. கரூர் மாவட்ட செயலாளரை தான் கைது பண்ணாங்க. கரூர் மாவட்ட செயலாளரையும் கரூர் நகர ஒருங்கிணைப்பாளரையும் மட்டும்தான் கைது பண்ணாங்க. பாக்கி எல்லாரும் எஸ்கேப்பில் தான் இருக்காங்க. ஸோ இவங்களெல்லாம் கைது பண்ணுறதுக்கான விஷயங்கள் என்பது எதுவும் நடக்கலை. விஜயை கைது பண்ணுறதுல ஒரு பெரிய அளவுக்கு அரசியல் தெளிவு வந்து திமுகலேயே இல்லை. இது வந்து நம்ம வந்து தேன்கூட்டில் கை வச்ச கதையாயிட போகுது, நம்மளை வந்து தாக்கிட போகுது, விஜயுடைய கைது வந்து நமக்கு தாக்குதலாக வந்துட போகுது அப்படின்ற மாதிரி இருக்குது. அதாவது இப்போ பொறுத்த வரைக்கும் Vijay செஞ்சது தப்பு, நாற்பது நாற்பத்தோரு பேர் செத்தது தப்பு, Vijay செஞ்சது தப்பு, இவங்கெல்லாம் வந்து கண்டுக்காமல் விட்டது தப்பு, ஆறுதல் சொல்லாதது தப்பு, இருபது லட்ச ரூபா தரேன், ரெண்டு லட்ச ரூபா அடிப்பட்டவங்களுக்கு தரேன், இருபது லட்ச ரூபா செத்தவங்களுக்கு தரேன்னு கதை விட்டது தப்பு. இதெல்லாமே தப்பு தப்பு தப்புன்னு எல்லாருக்குமே தெரியுது. இதுக்கு அடுத்த எஃபெக்ட் என்ன, சட்டப்படி நிற்க வைக்கணும் இல்லையா? இப்போது நீதிபதி கேட்குறாரு, நீங்கள் வந்து அந்த வண்டியை ஏன் பறிமுதல் பண்ணல? அந்த வண்டி வந்து ஒரு டூ வீலரை இடித்து அதில் இருக்கவங்களெல்லாம் காயப்படுத்திட்டு அந்த வண்டி போகுது, அந்த வண்டியை ஏன் நீங்கள் சீஸ் பண்ணல அப்படின்னு கேட்குறாரு. இப்போ போயிட்டு சீஸ் பண்ணுவாங்க அந்த வண்டியை. ஆனால் வண்டியை சீஸ் பண்ணலாமே தவிர வண்டியில் இருந்த ஆள் இந்த விஷயங்களுக்கு காரணமான விஜயை வந்து டச் பண்ணவே முடியாது அப்படின்றது தான் இப்போ இருக்கக்கூடிய நிலவரம்.
சார், இப்போ நீங்கள் இப்போ இவ்வளோ தூரம் சொல்கிறீங்க Vijay வந்து சீஸ் பண்ண முடியாது, எதுவும் பண்ண முடியாதுன்ட்டு. ஆனால் ஜெட் பிளஸ் செக்யூரிட்டிஸ்லாம் கொடுக்கணுன்ட்டு ஏன் சார் மத்திய அரசுலேருந்து வலியுறுத்துறாங்க?
மத்திய அரசு வந்து இதில் ப்ளே பண்ணுது.
அருண்ராஜன் ஒருத்தர் வந்து இருக்கார், தாவேக்கால இருக்கார். அவர் ஏற்கனவே வந்து ஐஆர்எஸ் அதிகாரியாக இருந்தவர். அவர் வந்து அவர் மூலமாக ஒரு நெகோசியேஷன் நடக்குது. அதாவது நீ வந்து இதெல்லாம் கேஸ்லாம் போட்டுட்டாங்கன்னா ரொம்ப பிரச்சனையாயிடும், அது வந்து உன்னை காப்பாற்றணுன்னா, இந்த கேஸ்லேருந்து காப்பாற்றணுன்னா மத்திய அரசு ஆதரவு இருந்தால் தான் நீ வந்து தப்பிப்ப. ஸ்டாலின் கூட சொல்கிறார் இல்லையா, மற்ற ஊரில் வந்து புயல் அடித்தது, மழை அடித்தது, வெள்ளம் வந்தது, ஏகப்பட்ட சேதம் வந்தது, அப்போல்லாம் வராத நிர்மலா இப்போ வராங்க அப்படின்னு ஸ்டாலின் சொல்கிறார் இல்லைங்களா. அந்த மாதிரி இப்போ வந்து நிர்மலாவை கூப்பிட்டு வந்து உட்கார பேச வச்சுருக்காங்க. நேற்று பார்த்தீங்கன்னா தாழ்த்தப்பட்டோர் ஆணையம் வந்திருக்கு. தாழ்த்தப்பட்டோருக்கும் இதுக்கும் என்ன சம்மந்தம்னு தெரியல. இறந்தவங்கள ஒரு ரெண்டு மூணு பேர் தாழ்த்தப்பட்டவங்கள இருக்கலாம். அந்த கேப்பை பயன்படுத்தி தாழ்த்தப்பட்டோர் ஆணையம் வந்திருக்கு. இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி ஒய் பிரிவு பாதுகாப்புலேருந்து ஜெட் பிளஸ் பிரிவு பாதுகாப்பு வந்து விஜய்க்கு தரணும்னு சொல்லிட்டு யார் சொல்கிறாங்கன்னா, ஒய் பிரிவு பாதுகாப்பை கொடுத்துக்கிட்டு இருக்க சிஆர்பிஎஃப் வந்து ரெக்கமெண்ட் பண்ணிச்சு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ விஜய் எப்படியாவது தங்களோட கூட்டணி கொண்டு வரணும்னு சொல்லிட்டு அருண்ராஜ் மூலமாக ஒரு பெரிய முயற்சி எடுக்கிறாங்க. இப்படி வந்து பிஜேபி வந்து பயங்கரமாக ட்ரை பண்ணுது. இப்படி தான் வந்து எடப்பாடியுடைய சொந்தக்காரங்க வந்து ஒரு கேஸில் மாட்டும்பொழுது அவங்கள வந்து பிடிச்சி போட்டு உட்கார வச்சு எடப்பாடியை வந்து கூட்டணியில் கூட்டி கூட்டிகிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் சசிகலாவை சேரு, நீ வந்து தினகரனை சேரு, உன்னை வந்து முதல்வர் வேட்பாளராக நான் வந்து ஒத்துக்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி. அதே மாதிரி இப்போ விஜயை பக் போட்டு பிடிச்சி கொண்டு வர்றதுக்கு ட்ரை பண்ணிகிட்ருக்காங்க. இப்போ இதுக்கு நடுவில் விஜய் தொண்டர்கள் எந்த நிலைமைக்கு போகிறாங்கன்னா, விஜய் தொண்டர்கள் வந்து எடப்பாடியுடைய கூட்டங்களுக்கு பெரிய அளவுக்கு போக ஆரம்பிச்சிட்டாங்க. எடப்பாடி தர்மபுரியில் கூட்டம் நடத்துகிறாரு. அந்த கூட்டத்தில் வந்து விஜய் பாட்டு போட்டு தொண்டர்கள் வராங்க. இவங்க எடப்பாடி வந்து அவங்க கூட இருக்கவர்கிட்டயே கேட்டாங்க, ஆனால் இவங்க நம்ம இதில் வராங்க, இது வேறு மாதிரி யானை கொடியெலாம் உள்ளே வருதுப்பா அப்படின்னு. இல்லை இல்லை அவங்க வந்திருக்காங்க அப்படின்ற மாதிரி அவங்களுடைய எதிர்ப்பலைகள்லாம் அந்த அளவுக்கு போகுது. என்ன ஆச்சுன்னா, இப்போ கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் எடப்பாடியுடைய பிரச்சாரம் வந்து அவர் பிளான் பண்ணுறாரு. எடப்பாடி வந்து நாமக்கல் திருச்செங்கோடில் வந்து பிரச்சாரத்தை பிளான் பண்ணுறார். அவர் எப்பவுமே வந்து நேற்று வரைக்கும் ஹைவேஸில் தான் வந்து பிரச்சாரம் பண்ணிகிட்டு இருந்தார். ஸ்டேட் ஹைவேஸு, சென்ட்ரல் ஹைவேஸு, இந்த ஹைவேஸ்க்குள்ளே தான் பிரச்சாரம் பண்ணிகிட்டு இருந்தார். இப்போ வந்து கோர்ட்டு, மதுரை கோர்ட்டு வந்து ஸ்டேட் ஹைவேஸ்லேயும் சென்ட்ரல் ஹைவேஸ்லேயும் பிரச்சாரம் பண்ணக்கூடாது, அது வந்து தேர்தல் பிரச்சாரத்துக்கு யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொன்னதுனால இப்போ அவருக்கு சிக்கலாகி போயிடுச்சு.
அவர் என்ன பண்ணுறாரு, ப்ரைவேட்டாக ஒரு இடத்த பார்த்து அந்த இடத்த மார்க் பண்ணி அங்கே வந்து குடிக்கிற தண்ணி, கும்பல் சேர்றது வந்து எக்ஸிட்டு, எமர்ஜென்சி எக்ஸிட்டு எல்லாம் ஒரு மாநாடு மாதிரி. அதாவது இனி தமிழ்நாட்டில் யாரும் வந்து பொதுக்கூட்டங்கள் இந்த ரோட் ஷோ வந்து நடத்த முடியாது, சாதாரணமான ரோட் ஷோவை நடத்த முடியாது. நீ வந்து மாநாடு மாதிரி செலவு பண்ணி தண்ணி வசதி, காற்று வசதி, எல்லா வசதியும் கொடுத்து ஆர்கனைஸ் பண்ணாதான் பண்ண முடியும். அதே மாதிரி நீ வந்து ரோட்டில் வந்து கூட்டமே போட முடியாது. ரோட்டில் கூட்டம் போட்டிங்கன்னா நீ வந்து ஃபிக்ஸ் ஆகிடுவ. இதுக்கு மேலே அனுமதி கிடைக்காது, காவல்துறை அனுமதியும் கொடுக்காது. இப்போது நாமக்கல் திருச்செங்கோடில் வந்து எடப்பாடி வந்து ப்ரைவேட்டு இடங்களில் வந்து கூட்டம் போட்டுக்கிட்டு இருக்கார்.
சார், நேற்றைக்கே நம்ம வந்து நிறைய விஷயங்கள் பேசியிருந்தோம். அதில் வந்து இந்த ஜட்ஜஸை பற்றி பேசுகிறதே வந்து ஒரு குற்றம் அப்படின்ற மாதிரியான ஒரு ஒரு விஷயம் ஒன்று சொல்லியிருந்தீங்க. அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா யூடியூபர் மாரிதாஸ்ன்றவர் வந்து ஜட்ஜஸையும் அவங்க கொடுத்த ஜட்ஜ்மெண்ட்டையும் வந்து இது பண்ணி பேசியிருக்காரு. ஸோ அவரை வந்து கைது பண்ணியிருக்காங்களே சார், இப்போ அவரோட நிலை என்னவா சார் இருக்கு?
அவரை வந்து கைது பண்ணல, விசாரணைக்கு கூட்டிகிட்டு போயிருக்காங்க. அதாவது நீதிமன்றத்தில் நடந்த திமுகவுக்கும் நீதிபதிக்கும் இடையே நடந்த விவரங்களை நான் சொல்ல போகிறேன்னு அவர் வந்து காலையில் ட்வீட்டில் வந்து அனௌன்ஸ் பண்ணார். உடனே அவரை கூட்டின்னு போயிட்டு கேட்டிருக்காங்க அவரை, என்ன உனக்கு தெரியும், என்ன நீ சொல்ல போகிற, எந்த இந்த மாதிரி விஷயங்களை பேசுறது தப்பு இல்லையா? ஏற்கனவே லயோலா மணின்றவர் வந்து நீதி நீதிபதி வந்து இப்படிலாம் பேசக்கூடாதுன்ற மாதிரி ஒரு கருத்தை வந்து வாட்ஸ்அப்போட ஸ்டேட்டஸில் போட்டு அதை டெலீட் பண்ணியிருக்கார். ஸோ இந்த இந்த விஷயங்கள் எல்லாமே வந்து நடக்குது, தவெக சைடில் நடக்குது. ஸோ இப்போ இந்த திடீர்னு மாரிதாஸ் இப்படி சொல்கிறதுனால அவரை கூப்பிட்டு விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ வரைக்கும் விசாரிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. அவரை வந்து கைது பண்ணலை அப்படின்றதான் நமக்கு கிடைக்கக்கூடிய தகவலாக இருக்குது.
சார், இவ்வளோ தூரம் மத்திய அரசும் மாநில அரசும் வந்து Vijay அரெஸ்ட் பண்ணாததுக்கு ஒரு ஸ்ட்ராங் இது இருக்கு. ஆனால் பண்ணுவாங்களா பண்ண மாட்டாங்களா சார்? நீதிமன்றத்துலேருந்து வர வர கோரிக்கைகள் படி பண்ணுவாங்களா பண்ண மாட்டாங்களா சார்?
இப்போ எல்லாத்தையுமே வந்து Vijay மட்டும் இல்லைம்மா, எல்லாரோட அரெஸ்ட்டும் வந்து அஸ்ரா கார்க்குன்னு ஒரு ஐஜி, நார்த் ஜோன் ஐஜி, அவர் தான் வந்து ஆம்ஸ்ட்ராங் கேஸில் இன்றைக்கி வரைக்கும் கரெக்டான குற்றவாளிகளை கண்டுபிடிச்சி கைது பண்ணவர் வந்து அஸ்ரா கார்க்கு தான். அவரை வந்து பாராட்டி அவர் மதுரை ஐஜியாக இருக்கும்பொழுது அவர் வந்து போதைப்பொருள் வச்சுருந்தவங்க வச்சுருந்தவங்களுடைய அக்கௌண்ட்டையும் அவங்களுடைய சொத்துக்களையும் பறிமுதல் பண்ணார். அதெல்லாம் வந்து பெரிய அளவுக்கு பாராட்டுக்குள்ளாச்சு.
ஏடிஎம்கே பீரியடில் வந்து திமுக காரங்க அத்துமீறுறாங்க, திமுக எம்எல்ஏக்கெல்லாம் அத்துமீறுறாங்க அப்படின்னு ஒரு புகார் வந்து திமுக ஆட்கள் எல்லாரையும் ஜெயலலிதா அரெஸ்ட் பண்ண சொன்னப்போ இவர் ஏடிஎம்கே எம்எல்ஏ ஒருத்தரையே இவர் அரெஸ்ட் பண்ணுவார். அந்த மாதிரி ஒரு ஆள், ரொம்ப நியாயம் நீதி நேர்மையெல்லாம் பார்க்கக்கூடிய ஒரு ஆள். அவர் தலைமையில் இப்போ ஒரு டீம் போட்டிருக்காங்க. அந்த டீமில் வந்து இப்போ கரூர் எஸ்பியை போட்டிருக்காங்க அவரோட டீமில் கூட. அது இல்லாமல் நாமக்கல் எஸ்பி விமலா அவங்கள வந்து போட்டிருக்காங்க. அரியலூர் எஸ்பி ஷியாமலா அப்படின்னு. விமலான்றவங்க வந்து லஞ்ச ஒழிப்புத்துறையில் இருந்தவங்க, ரொம்ப ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டு, இயல்பாகவே பயங்கர ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டு. அந்த அம்மா கிட்ட நெருப்பு மாதிரி யாரும் நெருங்க கூட முடியாது. அந்த மாதிரி ஒரு ஆள் விமலா. அந்த அம்மா வந்து போட்டிருக்காங்க. இப்போது எல்லாமே இவங்க கண்ட்ரோலில் கொடுத்துட்டாங்க. இப்போ ஃபைலு, அந்த கேஸ் டீட்டெயிலு எல்லாமே இப்போது நம்ம சொல்கிறோம் இல்லையா, புசி வந்து கடல்லையே பறந்துக்கிட்டு இருக்காரு, சிங்கம் த்ரீ படத்தில் வர டேனி மாதிரி ஆயிட்டார் புசி ஆனந்து அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா. அந்த டேனியை பிடிக்கிற சிங்கம் த்ரீ வந்து இப்போது சூர்யா வந்து அஸ்ரா கார்க்கு தான். அஸ்ரா கார்க்கு நினச்சா யாரை வேணால் பிடிக்கலாம். ஸோ இந்த டீமில் இருக்கக்கூடிய எல்லாரையும் பிடிக்கிறது வந்து அஸ்ரா கார்க்கு தான். அப்போது ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து டிசைட் பண்ணுது. இப்போ இவங்க சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகிறாங்க. சுப்ரீம் கோர்ட்டும் நாளைக்கு சொல்லுது Vijay வந்து தப்பு பண்ணிட்டாரு அப்படின்னா ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து கேஸ் போடும். Vijay மேலே கண்டிப்பாக கேஸ் போடும். கேஸ் போட்டால் கூட அவர் அரெஸ்ட் பண்ணுறதா இல்லையான்றது ஸ்டேட் கவர்மெண்ட் டிசைட் பண்ணிவிட்டு அஸ்ரா கிட்ட தான் சொல்லும். அஸ்ரா கிட்ட சொன்னால் போதும், அவர் தூக்கிடுவார். விஜயாவது புசியாவது நிர்மல் ஆகுது. ஒரு நம்ம ரெண்டு பேர் தான் டிஸ்கஸ் பண்ணோம் ஒரு விஷயம். ஆந்திரா பார்டரில் ஒரு பொண்ணை வந்து கற்பழிச்சிட்டு அந்த பொண்ணை வந்து கற்பழிச்சிட்டு தூக்கி போட்டு ஒருத்தன் போயிடுறான். அவனை பிடிக்கிறதுக்கு எட்டு தனிப்படை போட்டார். போட்டவுடனே அவன் வந்து சூலூர்பேட்டையில் ஒரு இடத்துல இருக்கான். அவன் அவனை செக்யூர் பண்ணி அஸ்ரா தூக்கிட்டு வர்றார். அவன் வந்து பேப்பரோ இதையோ இணையதளங்களையோ டிவியோ பார்க்குறவன் இல்லை. அவனை தேடுறாங்கன்றது கூட தெரியாது அவனுக்கு. அவன் போகிற போக்கில் அந்த தப்பு பண்ணிட்டு போகிறான். அவன் அவனை வந்து ட்ரெயினில் பார்த்ததா சொல்கிறாங்க ரெண்டு மூணு பேர். ட்ரெயினில் வந்து படிக்கட்டில் உட்காந்துட்டு போகிறதா அவனோட உருவமும் வந்து ஒரு ஸ்டேஷனுடைய சிசிடிவியில் வருது. அவனை வந்து படம் வரைஞ்சி அவன் தானா அப்படின்றத ஃபிக்ஸ் பண்ணி தேடுறாங்க. அவன் வந்து தமிழ்நாட்டில் இல்லை, தமிழக ஆந்திரா பார்டரில் ஆரம்பாக்கத்தில் இந்த சம்பவம் நடக்குது. அவன் இருக்கிறது அதை தாண்டி ஆந்திரா பார்டருக்குள்ளே சூலூர்பேட்டைன்னு ஒரு ஊர். ஆரம்பாக்கத்தை தாண்டி இம்மீடியட்டாக வர்றது தடா, அதுக்கப்புறம் வர்றது சூலூர்பேட்டை. சூலூர்பேட்டையில் இருக்கான். அவனை பிடிச்சி தூக்கிட்டு வந்து அப்போது என்கவுண்டரில் போட்டுருவாங்க அப்படின்லாம் சொன்னாங்க. அப்போ அஸ்ரா சொல்லிட்டார், என்கவுண்டர்லலாம் அவனை போடக்கூடாது அப்படின்ற மாதிரி அவனை செக்யூர் பண்ணி விசாரணை கொண்டு வந்தார் அஸ்ரா. அதே மாதிரி இப்போது சமீபத்தில் ஜெகன்மூர்த்தி, பூவை ஜெகன்மூர்த்தி எம்எல்ஏ, அந்த எம்எல்ஏ வந்து நாயுடு பொண்ணையும் விஸ்வகர்மா பையனும் லவ் மேரேஜ் பண்ணிட்டு வந்துட்டாங்க. அங்கேருந்து வந்து ஒரு ஏடிஜிபியாக இருந்தவருடைய காரை யூஸ் பண்ணி ஒரு குழந்தைய கடத்தி எடுத்துன்னு போயிட்டு அவங்க இருந்த இடத்த காட்டுங்க, அவங்கள கொலை பண்ண போகிறேன்னு சொல்லிட்டு ஒரு டீம் ட்ரை பண்ணுது. அதில் வந்து ஜெகன்மூர்த்தி உட்பட அந்த ஏடிஜிபி உட்பட எல்லாரையுமே வந்து பிரச்சனைக்குள்ளாக்கி சட்டத்துக்கு முன்னாடி நிறுத்தினவர் தான் அஸ்ரா கார்க். அஸ்ரா கார்க்கோட ட்ராக் ரெக்கார்டு எடுத்தோன்னா போயிட்டே இருக்கும். ஒவ்வொரு நாளும் ஒரு இன்சிடெண்ட் தான் வருது அவருடைய ட்ராக் ரெக்கார்டில். அவ்வளோ டிசிப்ளின்டு, கட் த்ரோட்டு, எல்லா விஷயத்தையும் கரெக்டாக ஹேண்டில் பண்ணுறவர். இப்போ அவர் கையில் தான் இது போயிருக்கு. இனி வந்து புஸ்ஸி ஆனந்த் இவங்கெல்லாம் வந்து ரொம்ப நாளைக்கு தப்பிக்க முடியாது. இப்போ சுப்ரீம் கோர்ட்டுக்கு போயிருக்கிறதுனால கொஞ்சம் தப்பிக்கலான்னு நினைக்கிறேன். அஸ்ரா கார்க்கு இன்னும் கேஸ் டீட்டெயில்ஸ் வரல, இன்றைக்கி தான் அவர் கையில் கேஸ் போகுது. இந்த ஸ்பெஷல் டீம் தான் இனி வந்து விஜய் விஷயத்தை ஹேண்டில் பண்ண போகுது. விஜயோட தலையெழுத்து இந்த ஸ்பெஷல் டீம் கிட்ட தான் இருக்குது. இதுக்கு நடுவில் பிஜேபி என்ன பண்ண போகுது, ஏடிஎம்கே என்ன பண்ண போகுது, இதெல்லாம் தான் வந்து பொலிட்டிக்கலாக இருக்கக்கூடிய இது. ஆக மொத்தம் டோட்டலாக விஜயோட இமேஜ் என்பது பெரிய அளவுக்கு சரிஞ்சிருச்சு. விஜய் வந்து மிகப்பெரிய ஹீரோ, அவர் வந்து மிகப்பெரிய கடவுள், விஜய் நான் வரவா வரவா வரவான்னு பாட்டெலாம் போட்டார்ல, அந்த பாட்டு போட்டு அதில் ஓட்டை வந்து திரட்டி அவர் பெரிய அளவுக்கு பண்ண அந்த இமேஜ்லாம் இனிமேல் போட்டு கிடையவே கிடையாது. விஜய் வந்து கண்டம் பண்ணுறாங்க, கோர்ட்டு கண்டம் பண்ணுறாங்க, தலைமை பண்பு கிடையாது. இன்னைக்கு வரைக்கும் அந்த செத்த நாற்பத்தோரு பேருக்கு அஞ்சு பைசா தாவே கலந்து கொடுக்கவே இல்லை. நான் வந்து கோடிக்கணக்கில் சம்பாதிக்கிறேன், கோடிக்கணக்கில் பணம் இருக்குது எனக்கு, நான் பார்க்காத பணமா அப்படின்லாம் வந்து அவர் பேசிக்கிட்டு இருந்தார். இவர் பார்க்காத பணம்னா இவருக்காக இவரை பார்க்க வந்து செத்தவங்களுக்கு ஒரு நூறுரூபா கூட இன்னைக்கு வரைக்கும் விஜய் கொடுக்காத அந்த கருணைக்கு சொந்தக்காரர் தான் விஜய். ரைட்டா? அந்த அளவில் விஜய் வந்து கடுமையாக எக்ஸ்போஸ்ட் ஆகியிருக்கார். மிகப்பெரிய அளவுக்கு வந்து இவருக்கு பெரிய மாசுன்றதுலாம் இல்லை. இவருன்னா மேக்சிமம் ஒரு அஞ்சு பர்சன்ட் அந்த ரசிகர்களுடைய வாக்குகளை இவர் வாங்குவார் அப்படின்ற அளவில் இவர் வந்து சுருகிட்டார். பெரிய அளவுக்கு அந்த கிறிஸ்தவ வாக்குகள், அந்த வாக்குகள் அதெல்லாம் வாங்குவார். அதிமுக வாக்கை உடைப்பார், திமுக வாக்கை உடைப்பார், அதெல்லாம் கிடையாது. இவருடைய ஃபேன்ஸ் போட்டு ஒரு ஃபைவ் பர்சன்ட் உழைப்பார் அப்படின்ற அளவுக்கு இப்போ சுருங்கியிருக்கார். இது இன்னும் இவர் போக போக இதே விஷயங்களை, இதே கரூர் விஷயங்களை இப்படியே விட்டுருந்தாருன்னா இன்னும் இவர் வந்து சுருங்கி போயிடுவார். ரைட்டா? அப்போது வந்து ஸ்டேட் கவர்மெண்ட்டோ சரி சென்ட்ரல் கவர்மெண்ட்டோ சரி இவரை கைது பண்ணணுன்ற விஷயம் இல்லை. சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு இவர் ஒரு டூலாக பயன்படுவார், ஒரு உதவி செய்யக்கூடிய ஒரு ஆளாக இவர் போவார். பாஜகவுக்கு ஆதரவாக போவார். பாஜக எங்கள் கொள்கை எதிரின்னு சொல்லிட்டு கிறிஸ்தவ மக்கள் ஓட்டெல்லாம் இனி வாங்க முடியாது. பாஜகவோட அலையன்ஸ் போனான்னா கிறிஸ்தவ மக்கள் ஓட்டு விஜய் விட்டு எகிரிடும். ஸோ எல்லா விதத்துலேயும் எக்ஸ்போஸ் பண்ணிட்டு தான் விஜய் நிற்கிறாரு. இவர் வந்து சட்டத்து முன்னாடியே ரொம்ப நாளைக்கு தப்பிக்க முடியாது. சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லுதுன்னு தெரியல. சுப்ரீம் கோர்ட்டும் இவர் இறங்கி அடிச்சிருச்சுன்னா இதுவாகிடும். சுப்ரீம் கோர்ட் இறங்கி அடிக்காமல் இருக்கிறதுக்கு பாஜக வேலைகள் பண்ணும். அதுக்கு தான் இவர் இப்போது பாலா பாஜகவோட பண்ணுறாரு. ஆனால் ஜான் ஆரோக்கியம்னு இவர் கூடவே இருக்கக்கூடிய ஒரு ஆள் வந்து நீங்கள் வந்து பாஜகவோட போகக்கூடாதுன்றதை எதிர்ப்பு தெரிவிக்கிறார். அவர் இது வரைக்கும் யாரோட பேச்சை கேட்டிருக்காருன்னா புஸ்ஸி ஆனந்த் பேச்சை கேட்டதில்லை, ஆதவ் அர்ஜுன் ரெட்டி பேச்சை கேட்டதில்லை. ஆதவ் அர்ஜுன் ரெட்டி வந்து முழுக்க முழுக்க பாஜக ஆளாக தான் இருப்பார். அவர் கேட்ட பேச்செல்லாம் வந்து ஜான் ஆரோக்கியன்ற வியூக அமைப்பாளர் பேச்சை தான் கேட்பார். அவர் ஜான் ஆரோக்கியம் வந்து பிஜேபியோட போகக்கூடாதுன்றதில் ரொம்ப ஸ்ட்ராங்காக அப்போஸ் பண்ணி சொல்லிகிட்டு இருக்கார். ஸோ அவர் என்ன முடிவு எடுப்பார் அப்படின்றது இதில் தெரியல. ஆனால் பிஜேபி இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்த நினைக்குது, அதிமுக இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்த நினைக்குது, ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து எதுக்கு தேன்கூட்டில் கை வச்சா என்ன பிரச்சனை வரும்ன்றது நினைக்குது. ஆனால் நம்ம கேள்வியெலாம் சட்டம் ரைட்டா எல்லாருக்கும் பொதுவானது. அது தேன்கூடாக இருக்கட்டும் இல்லை குருவி கூடாக இருக்கட்டும், தப்பு பண்ணால் தண்டனை தான், உப்பத்துன்னா தண்ணி குடிச்சு தான் தீரணும். அதனால் அவர் வந்து ஒரு மிகப்பெரிய தலைவர். அவரை கை வச்சா வந்து பப்ளிக் ஒப்பீனியன் வந்து எதிராக போகும் திமுகவுக்குன்னா சட்டம்னா திமுக இயற்றின வகையாக கிடையாது. அண்ணா சட்டம் ஏற்றலை, அம்பேத்கர் தான் சட்டம் ஏற்றிருக்காரு. அதனால் விஜய் வந்து நீங்கள் வந்து கைது பண்ணணும், அவரை சட்டத்துக்குள்ளாகணும், குறைந்தபட்சம் கேஸ் போட்டு அவரை வந்து விசாரிக்கணும். விசாரணைக்கு விஜய் வரணும். விசாரணைக்கு அப்பாற்பட்டு அவர்னு அவ்வளோ பெரிய ஆளா அப்படிலாம் யாரும் இருக்க முடியாது அப்படின்றது தான். அந்த வண்டியை பறிமுதல் பண்ணணும். அந்த வண்டி ரெண்டு மூணு இளைஞர்களை இடித்து நாசப்படுத்தியிருக்கு, அதை பறிமுதல் பண்ணணும். அது மட்டும் இல்லை, நாம நாமக்கல்லேருந்து உளுந்தூர்பேட்டையிலேருந்து இந்த விஜயால் பாதிக்க விஜய் மாநாட்டுக்கு போய் பாதிக்கப்பட்டவங்க நூற்றுக்கணக்கான பேர் இருக்காங்க. அவங்க எல்லாரையுமே ஒரு க வீரப்பன் விஷயத்தில் வந்து சதாசிவம்னு ஒரு கமிஷன் போட்டு மனித உரிமைகள் அந்த அதிரடிப்படையால் பாதிக்கப்பட்டவங்க எல்லாரையும் ஒரு அணிக்குள்ளே கொண்டு வந்த மாதிரி விஜயால் பாதிக்கப்பட்டவங்க எல்லாரையும் ஒரு அணிக்குள்ளே கொண்டு வந்து விசாரிக்கணுன்றதான் நம்மளுடைய ஸ்டாண்டர்ட்.
சார், இவ்வளோ தூரம் நீங்கள் சொன்னீங்க, அதில் எனக்கு ஒரே ஒரு டவுட் இருக்குது. அவர் வந்து எங்கே பிரச்சாரம் போனாலும் அவர் சொல்கிற ஒரே விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து தவெக versus D M K, D M K versus T V K, இது மட்டும்தான் இருக்கும்ன்ற மாதிரியான சொல்லியிருந்தாரு. ஆனால் இப்போ நீங்கள் சொல்கிறதெல்லாம் வச்சு பார்த்தா வந்து அவர் ஸ்ட்ராங்கான ஒரு ஆப்போசிஷன் பார்ட்டியாக கூட வரமாட்டாரு அப்படின்ற மாதிரி தெரியுது சார்.
கண்டிப்பாக அதாவது ஒரு மிகப்பெரிய மாசை இழந்துட்டார், மக்கள் மத்தியில் இருந்த மரியாதையை இழந்துட்டார். விஜய்ன்ற ஒரு ஹீரோவை வந்து பெருசாக பார்த்தாங்க. ஒரு வீரல் புரட்சியே அப்படின்னமா அந்த ஒரு வீரல் புரட்சி விஷயம், அதே மாதிரி தண்ணிக்கு தண்ணிக்காக வயதானவர்களை வச்சு போராடி பண்ணக்கூடிய ஒரு படம், அதுக்கப்புறம் தீவிரவாதத்தை எதிர்த்து அந்த துப்பாக்கி, இந்த படங்கள் மூலமாகவே ஒரு மிகப்பெரிய இமேஜ் வந்து விஜய்க்கு இருந்தது. விஜய்னா ரொம்ப பெரிய ஒரு விஷயம் அப்படின்னு. அதாவது நூறு பேர் உழைப்பை வந்து ஒருத்தன் தின்றது தான் சினிமா. நூறு பேர் மூளையை வந்து நான் வந்து கதாநாயகனாக வந்து நான் வந்து பெரிய ஆளாக நிற்கிறது தான் சினிமா. அப்படி தான் ஒரு பெரிய இமேஜ் இருந்தது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அந்த இமேஜ் எல்லாமே போயிடுச்சு, முழுக்க முழுக்க போயிடுச்சு. நீ வந்து உனக்காக செத்தவனுக்காகவே நீ அழலைன்னா நீ மனுஷனா? ரைட்டா? உன்னை போல் அவனை போல் எட்டு சாண ஒசரமுள்ள மனுஷங்கடா, நாங்கள் மனுஷங்கடா அப்படின்னு உங்கள் தலைவன் பிறந்த நாள் போஸ்டர் ஓட்டவும், ஊர்வலத்தில் தர்ம அடியை வாங்கி கட்டவும், எங்கள் முதுகு நீங்கள் ஏறும் ஏணியாகவும் ஐயா இருக்கணுமா இப்படியே காலம்பூராகும்னு கவிஞர் இன்குலாப்போட கவிதைகள் தான் வந்து விஜய்க்கு பொருத்தமான கவிதைகளாக இருக்குது. இவங்களெல்லாம் பயன்படுத்தி எஸ் ஏ சந்திரசேகருடைய மூளையில் உருவான எஸ் ஏ சந்திரசேகரால் உருவாக்கப்பட்ட ஒருத்தர் வந்து தமிழ்நாட்டை வந்து சின்னாபின்னப்படுத்துவாங்களாம், சாவடிப்பாங்களாம் ஜனங்களை. இவங்க எல்லாரும் உட்காந்து பார்த்துக்கிட்டு இருப்பாங்களாம். விஜயை கைது பண்ணால் கேடு வரும்னு திமுக அரசு கைது பண்ணாமல் இருக்குமா? இதெல்லாம் வந்து என்றைக்குமே நிலைக்கிற விஷயமாவே தெரியல. தப்பு பண்ணாலும் யார் தப்பு பண்ணாலும் தப்பு தான். நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே. அது ஸ்டாலினோட கண்ணு திறந்தாலும் குற்றம் குற்றமே தான்.
ஓகே சார், பல்வேறு தகவல்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. பொறுத்திருந்து பார்ப்போம் சார். ரொம்ப நன்றி.
வாய்ப்பளித்ததற்கு மிக்க நன்றி.